இறந்ததுக்கு அப்புறமா 12 மணி நேரமாக ஒரு இளைஞர் கால் செஞ்சிருக்காராம். அதுவும் அவர் நெருங்கிய உறவுக்கு ஒரு முறை இல்லை, ரெண்டு முறை இல்லை, பல முறை கால் பண்ணியிருக்கார். இறந்தவரால் எப்படி கால் பண்ண முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அமெரிக்காவில் 1950இல் சார்லஸுங்கிறவர் பிறந்திருக்காரு. இவரோட வாழ்க்கை எல்லாரோட வாழ்க்கை மாதிரியும் சாதாரணமாக போய்கிட்டு இருந்திருக்கு. இந்த சார்லஸ் வந்து ஏர்போர்ட்டில் வந்து வேலை செஞ்சுட்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஆண்ட்ரியாங்கிற ஒரு லவ்வரும் இருந்தாங்க. சார்லஸுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி டைவர்ஸ் ஆயிருச்சுன்னு ஆண்ட்ரியாவுக்கு தெரிஞ்சுதான் சார்லஸை கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணவும் முடிவெடுத்தாங்க. 2008 அப்போ நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணுவோன்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டாங்க. ஆண்ட்ரியாவோட இடத்துக்கு சார்லஸ் போக ட்ரெயினில் போகலான்னு முடிவெடுத்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சார்லஸை பிக்கப் பண்ணுறக்காண்டி ஆண்ட்ரியா ரயில்வே ஸ்டேஷன்லேயே வெயிட் பண்ணாங்க. சார்லஸ் போகிற ட்ரெயினும் ஆப்போசிட் ட்ரெயினும் மோதிக்கொண்டு பெரிய விபத்துக்கு உள்ளாயிருச்சு. அந்த விபத்தில் சார்லஸ் அப்பயே உயிரிழந்து விட்டார். இந்த விபத்து பற்றி தெரியாத ஆண்ட்ரியா சார்லஸுக்காக ரயில்வே ஸ்டேஷன்லேயே வெயிட் பண்ணாங்க. அப்போது ரேடியோவில் அந்த ட்ரெயின் ஆக்சிடெண்ட்டை பற்றி ஆண்ட்ரியாவுக்கு தெரிய வந்துச்சு. பதறி போய் ஆண்ட்ரியா அந்த இடத்துக்கு போய் பார்த்தாங்க. ஆனால் சார்லஸை பற்றி ஆண்ட்ரியாவுக்கு எந்த தகவலும் கிடைக்கல. திடீர்னு ஆண்ட்ரியாவுக்கு ஒரு கால் வருது. அந்த கால் யார் பண்ணான்னா சார்லஸ் தான். ஆண்ட்ரியா கொஞ்சம் நிம்மதி அடைகிறாங்க. ஏன்னா சார்லஸ் உயிரோட இருக்காங்கன்னு நினச்சி ஆண்ட்ரியா ஃபோனை அட்டன் பண்ணுறாங்க. ஆனால் சார்லஸ் பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாமல் 32 தடவை ஆண்ட்ரியாவுக்கு சார்லஸ் ஃபோன்ல இருந்து கால் வந்திருக்கு. ஆனால் ஆப்போசிட்டில் யாருமே பேசலை. ஆண்ட்ரியாவுக்கு மட்டும் அந்த கால் வரல, சார்லஸோட நெருங்கிய சொந்தங்களுக்கும் அந்த கால் வந்திருக்கு. அவங்க காலை அட்டன் பண்ணும்போதும் ஆப்போசிட்டில் யாருமே பேசலை. ஆக்சிடெண்ட் ஆகி ஒரு நாளுக்கு அப்புறம்தான் சார்லஸை வந்து மீட்கிறாங்க. அவரை மீட்கும் போது மணி 4. ஆனால் 3 மணி வரைக்குமே அவர் ஃபோன்லேருந்து எல்லாருக்கும் கால் போயிருக்கு. டாக்டர் அவர் உடம்ப பரிசோதனை பண்ணும்போது அவர் 11 மணி நேரத்துக்கு முன்னாடியே இறந்து போயிட்டாருன்னு ஒரு அறிக்கை விடுறாங்க. இதை கேட்ட ஆண்ட்ரியா ரொம்பவும் பயந்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளோ மணி நேரமாக நமக்கு யார் கால் பண்ணாங்கன்னு அவங்க மனசுக்குள்ள ஒரு கேள்வியும் வந்தது. பல பேர் சொல்கிறாங்க அந்த ஃபோன் மேலே ஏதாவது பட்டு எல்லாருக்கும் கால் தெரியாமல் போயிருக்கும்னு. அப்படி போயிருந்தாலும் ஏதாவது ஒரு நம்பருக்கு தான் தொடர்ந்து போயிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் சார்லஸ்க்கு பிடிச்ச அனைவருக்கும் இந்த கால் போயிருக்கு. பல பேர் அவரோட ஆத்மா அவருக்கு பிடிச்சவங்களுக்கு கால் பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஆத்மானால திருப்பி பேச முடியாதனால தான் இந்த ஆண்ட்ரியாவுக்கும் அவங்க சொந்தக்காரவங்களுக்கும் ரிப்ளை எதுவும் வரலை. இதில் இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, சார்லஸ் ஃபோன் எங்கே இருக்குன்னு கூட தெரியலை. அவர் ஃபோனை ட்ரேஸ் கூட பண்ண முடியலை. இப்போ வரைக்கும் இது ஒரு தீர்க்கப்படாத மர்மமாகவே இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.